ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகள்ட்ட இருந்து அன்னைக்கு விடை பெற்றாங்க. அதுக்கு பின்னால சஹாபிகள் பார்க்கல. அந்த திங்கக்கிழமை எனக்கு ஒவ்வொரு நாளையும் என தனிப்பட்ட முறையில சொல்லணும்னு ஆசைதான். காலையில மத்தியானம் என்ன நடந்துச்சு, எப்படி நடந்துச்சுன்னு நேரம் அதற்கான விசாலமாக ஒத்துழைக்கல. எனவே கண்ணியமிக்க மேலான பெருமக்களே, நிறைவான அந்த திங்கட்கிழமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டிலே இருக்கிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு வழமை போல தக்பீர் கட்டினார்கள். சஹாபிகளும் பின்னால் தக்பீர் கட்டினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வீட்டினுடைய திரை திறக்கப்பட்டது. எனவே தொழுகையில் இருக்கிற அபூபக்கர் ரலியல்லாஹு நபி வராங்க அப்படிங்கிறத விளங்கிட்டு பின்னுக்கு வர முயற்சி பண்ணாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சிட்டு அப்படியே கை காட்டுனாங்க. நபி சிரிச்சதை நாங்க தொழுகையில இருந்து பார்த்தோங்கிறாங்க சஹாபாக்கள். நபியை நாங்கள் கடைசியா பார்த்ததே அந்த காட்சி தான். கை காட்டுனாங்க, கண்டினியூவா தொழுகுங்கன்னு சொல்லிட்டு திரைய மூடுனாங்க. நாங்க நபியை கடைசியாக பார்த்தது தொழுகையில தான். எங்க நபியும் எங்களை கடைசியாக பார்த்தது தொழுகையில தான். எனவே காலை அன்றைய ஃபஜ்ருக்கு பின்னால் நாங்க எங்கெங்க வேலைகளை பார்க்க போயிட்டோம். எங்களுக்கு எல்லாம் சந்தோஷம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரோக்கியமா ஆயிட்டாங்க, வந்துருவாங்க அப்படிங்கிற அந்த எண்ணத்துல நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் ஷரீஃப்ல வருது, உள்ளே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா நபியை சந்திக்க வந்தாங்க. நபியினுடைய மனைவிமார்கள் சுத்தி இருக்கிறாங்க, குடும்பத்தார்கள் சுத்தி இருக்கிறாங்க. நபி படுற கஷ்டத்தை பார்த்துட்டு சொன்னாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என் உயிர் நரம்பு அறுபட்டு கொண்டிருப்பதை உணர்கிறேன் என்று சொன்னார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வலியும் வேதனையும், இன்னலில் மௌத்தி சக்கராத், இன்னலில் மௌத்தி சக்கராத், மரணத்திற்கு கடைசி நேரங்கள் கஷ்டமாக இருக்கிறது என்று சொல்லுகிற பொழுது கதவு தட்டப்படுகிற சப்தம். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா போய் கேட்டாங்க, யாருன்னு. இல்ல, நான் ரசூலுல்லாஹ்வை பார்க்கணும்னு ஒருத்தர் வந்து நிக்கிறார். ஃபாத்திமா நாய் சொன்னாங்க, இன்ன ரசூலுல்லாஹ் மஷ்கூல், ரசூலுல்லாஹ் ஏற்கனவே கஷ்டத்துல இருக்கிறாங்க, யாரையும் சந்திக்க முடியாது, போங்கன்னு சொன்னாங்க. இல்ல இல்ல, நான் பார்த்தே ஆகணும்னு அவர் சொல்றாரு. ஃபாத்திமா அம்மா இல்ல, விட முடியாது, முடியாது என்று சொன்னார்கள். உள்ள இருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபாத்திமா, ஃபாத்திமா, அவருக்கு வழி விட்டு விடு. அவர் யார் வீட்டினுடைய வாசலில் நின்றும் இப்படி அனுமதி கேட்க மாட்டார். யார் தெரியுமா? அவர்தான் நிறைய குழந்தைகளை அனாதையாக்கி இருக்கிறார், நிறைய பெண்களை விதவையாக்கி இருக்கிறார், இன்பங்களை அறுத்து போடுவார். அவர் யார் தெரியுமா? மலக்குல் மௌத்துன்னு சொன்னாங்க. அவருக்கு வழி விடுங்கன்னாங்க. ஃபாத்திமா அப்படி அழுதுட்டு வந்து ரசூலுல்லாஹ் பக்கத்துல வந்து விழுந்தாங்க. உள்ளே வந்து ரசூலுக்கு பக்கத்துல உட்கார்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா அம்மாவினுடைய நெஞ்சில படுத்திருக்கிறாங்க. அப்படியே அணைச்சு வச்சிருக்கிறாங்க ஆயிஷா அம்மா. இஸ்ராயில் பேசுறாரு ரசூல்கிட்ட. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அஜேத ஜாயிரன் அம் காபிலன், அஜேத ஜாயிரன் அம் காபிலன், சந்திக்க வந்திருக்கிறீங்களா, ரூஹ் எடுக்க வந்திருக்கிறீங்களான்னு கேட்டாங்க.
அவர் பதில் சொன்னாரு, ஜீத்து ஜாயிரன் இன் அதின்த கபதுத்து ரூஹக்க, சந்திக்கத்தான் வந்தேன், நீங்க அனுமதி கொடுத்தா ரூஹோடு போறேன்னு சொன்னார். அவர் சந்திக்கத்தான் வந்திருக்கிறேன், நீங்க அனுமதிச்சா ரூஹோடு போறேன். ரொம்ப கஷ்டமா இருக்குது, ஒரு நேசன் ஒரு நேசரை இப்படி கஷ்டப்படுத்துவானான்னு அல்லாட்ட கேளுங்கன்னு சொன்னாங்க. போய் இஸ்ராயில் திரும்ப போயிட்டாரு. போயிட்டு திரும்ப வந்து சொன்னாரு, அல்லாட்ட இத சொன்னப்போ அல்லாஹ் திருப்பி கேட்டான், ஹல் யக்ரஹு ஹலீல லிகா ஹலீலி, ஒரு நண்பர் ஒரு நண்பரை சந்திக்க வெறுப்பானான்னு என் ஹபீப்கிட்ட கேளுங்கன்னு அல்லாஹ் சொல்லி விட்டான். என்ன சந்திக்கணும்னா மரணத்தை தாண்டித்தான் ஆகணும்னு அல்லாஹ் சொல்றான். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஜிப்ரீல் எங்கன்னு கேட்டாங்க. சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உள்ள வந்தாங்க, பக்கத்துல வந்து உட்கார்ந்தாங்க. இஸ்ராயில் இருக்கிறாரு, சுற்றிலும் மரணத்தினுடைய கடைசி நிமிடங்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல்கிட்ட சொன்னாங்க, பஷிர்னி யா ஜிப்ரீல், ஜிப்ரீலே எப்பவுமே நல்ல செய்தியா கொண்டு வருவீங்க, இப்போ என்ன நற்செய்தி கொண்டு வந்திருக்கீங்க? யா ரசூலல்லாஹ், உங்களுக்காக வானத்தின் கதவுகள் எல்லாம் திறக்கப்பட்டிருக்கிறது, சொர்க்கமெல்லாம் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது, மலக்குமார்கள் எல்லாம் அணிவகுத்து நின்று காத்திருக்கிறார்கள், அல்லாஹ் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கிறான் நபியே சொன்னப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஜிப்ரீலே வேற ஏதாவது நற்செய்தி இருந்தால் சொல்லுங்களேன்னு சொன்னாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் விளங்கிட்டாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு எதை சொன்னா கஷ்டம் தெரியாது, ரூஹு போகிற கஷ்டம்ங்கிறத. உம்மத்தை பத்தி பேசுனா உலகத்தையே மறந்துடுவாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், உங்க உம்மத்தை சொர்க்கத்துல நுழைக்கிற வரைக்கும் வேற எந்த உம்மத்துக்கும் சொர்க்கத்துல இடம் இல்லைன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். உங்க உம்மத்துக்காகத்தான் சொர்க்கம் திறக்கப்படும் அல்லாஹ் சொன்னான். கலிமா சொன்ன கடைசி மனிதர் வரைக்கும் சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்த்துருவான்னு அல்லாஹ் சொல்லிட்டான். சொல்ல சொல்ல அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா, யா உம்மத்தி யா உம்மத்தி யா உம்மத்தி, இப்ப ரூஹு வாங்குங்கன்னாங்க. காலின் பெரு விரலில் இருந்து அந்த ரூஹு வாங்கப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ரூஹு அப்படியே தொண்டை குழி வரை வந்தவுடன் இன்ன லில் மௌத்தி சக்கராத்துன்னு சொல்லிட்டு அல்லாஹும்ம ரஃபீகல் அலா, அல்லாஹும்ம ரஃபீகல் அலா, அல்லாஹும்ம ரஃபீகல் அலா, அந்த உயர்ந்த அந்த நண்பனை நாடி செல்கிறேன் என்று 3 தடவை சொன்ன முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்மூடினார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். கண்மூடினார்கள். உலகமே இருண்டு போனது. அனஸ் ரலியல்லாஹு சொன்னாங்க, உலகமே இருண்டு போனது, மதீனாவே இருண்டு போனது. அன்றைக்கு சூரியன் ஒளி இல்லாமல் அப்படியே மங்கி போனது. நாங்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தான செய்தி சஹாபாக்கள் பட்ட கஷ்டம், உட்கார்ந்தவங்க எஞ்சிக்க முடியல, எழுந்திருச்சு நின்னவங்க நடக்க முடியல, நடக்க. ஹதரத் ரபிஆங்கிற ஒரு சஹாபி நபி மௌத்தாயிட்டாங்கன்னு கேள்விப்பட்டு இதயம் வெடிச்சு மௌத்தா போயிட்டார். சஹாபிகள் ஒவ்வொருத்தரும், அப்துல்லா இப்னு அப்து ரப்பிகின்னு ஒரு சஹாபி நபியை பார்த்த பின்னால் இந்த உலகத்தை நான் ஏன் பார்க்கணும், அதுக பசர் அல்லாஹ் என் பார்வை எடுத்துருன்னாரு, குருடாயிட்டாரு.
உமர் ரலியல்லாஹு, உஸ்மான் ரலியல்லாஹுலாம் ஊமையாயிட்டாங்க, பேச முடியாம. சஹாபிகள் அதுல பட்ட கஷ்டங்களை சொன்னா அவ்வளவு சொல்லலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்த மாதிரி என்ன யார் குளிப்பாட்டணும், என்ன யார் தொலை வைக்கணும், எப்படி தொலை வைக்கணும், எங்க அடக்கம் பண்ணணும் எல்லாமே சொல்லி குளிப்பாட்டுறதுக்காக ரெண்டு பேருக்கு ரசூலுல்லாஹ் வசியத்து பண்ணாங்க. அப்பாஸ் ரலியல்லாஹு, அலி ரலியல்லாஹு. எப்படி குளிப்பாட்டணும் தெரியல ரசூல. தண்ணி இருக்குது, ரசூல குளிப்பாட்டுறதுக்கு நிக்கிறாங்க. ஆடையை எடுத்துட்டு குளிப்பாட்டுறதா, என்ன செய்யறது, மத்த மையத்து மாதிரி குளிப்பாட்டுறதா? நாங்கள் தூங்கினோம், கனவிலே வந்து எங்களுக்கு சொல்லப்பட்டுச்சு, கஸ்ஸிலு சியாப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய உடுத்திருக்கிற ஆடையோட குளிப்பாட்டுங்க, ஆடையை நீங்க இது பண்ண கூடாதுன்னு சொல்லப்பட்டுச்சு. குளிப்பாட்டினோம். குளிப்பாட்டு முடிச்சு தொலை வைக்கிறது, எப்படி தொலை வைக்கணும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு போனாங்க. என்ன குளிப்பாட்டிட்டீங்கன்னா, கஃன் செஞ்சிட்டீங்கன்னா, என்ன கொண்டு வந்து வச்சுட்டு என்னுடைய கபருக்கு பக்கத்துல என்ன வச்சுட்டு நீங்க வெளியே போயிடுங்கன்னாங்க. என்ன, எனக்கு முத முதல்ல ஜிப்ரைல் தொலை வைப்பாரு, மலக்குமார்கள் தொழுகுவாங்க, இவங்க பூரா தொழுதற்கு பின்னாலதான் மக்கள் வந்து தொழுகுவாங்க, நீங்க தனித்தனியா தொழுகணும், இமாமத்து கிடையாதுன்னாங்க. இமாமத்து கிடையாது, தனித்தனியா தொழுகணும். ரசூலுல்லாவுக்கு அன்னைக்கு ஜனாசா நைருல் அவுத்தார்ல எழுதுறாங்க, சுமார் 37,000 பேர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அன்னைக்கு தொழுவுனாங்க. தனித்தனியா வந்து தனித்தனியா கூட்டம் கூட்டமா நின்னு அப்படியே தொழுதுட்டு போயிடுவாங்க. ரசூலுல்லாஹ் தொழுகையில என்ன ஓதுனாங்க தெரியுமா? அபூபக்கர், உமர் ரலியல்லாஹு நபியினுடைய ஜனாசால என்ன ஓதுனாங்க? இதுதான் ஓதுனதான் சொல்றாங்க. யா ரசூலல்லாஹ் ஷஹித்னா, நாங்க சாட்சி சொல்றோம், பல்லகத்தர் ரிசாலா, ரிசாலத்தை எட்டி வச்சிட்டீங்க, வஅத்தைத்தல் அமானத், உங்களுக்கு தந்த அமானிதத்தை ஒப்படைச்சிட்டீங்க, வனசாத்தல் உம்மா, இந்த உம்மத்துக்கு நன்மை செஞ்சிட்டீங்க, மௌத்தாகிற வரைக்கும் நீங்க இந்த தீனுக்காக கஷ்டப்பட்டு உழைச்சிட்டீங்க யா ரசூலல்லாஹ், உங்க பணியை நிறைவாக்கிட்டீங்க யா ரசூலல்லாஹ்னு ஜனாசா தொழுகையில அபூபக்கர் ரலியல்லாஹு, உமர் ரலியல்லாஹு ஓதுனதாக பார்க்கிறோம். பின்னால் எங்க அடக்கம் செய்யப்படணும், எப்ப அடக்கம் செய்யப்படணும், அடுத்த தலைவரை தேர்வு செஞ்ச பின்னாலதான் ஒரு நபியை அடக்கம் பண்ணணும். 3 நாள் ஆச்சு. அபூபக்கர் ரலியல்லாஹு தேர்வு செய்யப்பட்ட பின்னாலதான் அடக்கம் நடந்துச்சு. நபியை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல அவருடைய ரூஹு வாங்கப்படுதோ அந்த இடத்துலதான் அடக்கம் செய்யப்படணும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வீட்டுல வச்சு ரூஹு போனதுனால அங்கேயே முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்கம் செய்யப்பட்டார்கள். வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அப்ப வெளியே போயிருந்தாங்க, பின்னால ஜனாசாவுக்கு வந்தாங்க, இது பண்ணாங்க. ரசூலினுடைய உடலை திறந்தார்கள். மா அத்தியபக ஹய்ய வ மையித்தா, யா ரசூலல்லாஹ், வாழும் போதும் மனமாக வாழ்ந்தீர்கள், மரணத்திலும் மனமாகவே இருக்கிறீர்கள் என்று சித்திக் ரலியல்லாஹு சொன்ன அந்த வார்த்தை தான் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்வின் நிறைவு. பெருமக்களே, வாழ்க்கையும் மரணமும் இந்த உம்மத்திற்கு நன்மையும் மனமும் என்பதை அற்புதமாக சொன்ன சித்திக் ரலியல்லாஹுனுடைய வார்த்தையை கொண்டு நான் இந்த மீலாது தொடர் சொற்பொழிவு நிகழ்ச்சியை நிறைவுபடுத்துகிறேன். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா அவனது மேலான அந்த முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்வை கேட்டோம், வணக்கத்தை கேட்டோம், குடும்பவியலை கேட்டோம். முழுமையாக கேட்கிற பெரும் நசீபை அல்லாஹ் அடுத்தடுத்த காலங்களில் அல்லாஹ் தர வேண்டும். படித்த வாழ்க்கையை, கேட்ட வாழ்க்கையை, உணர்ந்த வாழ்க்கையை எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா வாழ்க்கையில் எடுத்து ஏற்றும் நடக்க எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக என்று நான் நிறைவுபடுத்தியவனாக. கண்ணியத்திற்குரிய மேலான பெருமக்களே.